வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி 1 தேங்காய் சுடுதல். அதை தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நேற்று நாங்கள் செஞ்சு சாமி கும்பிட்டோங்க. இந்த தேங்காய் சுடுதல் நிகழ்ச்சி வந்து சேலத்து பகுதியில் மட்டும்தான் செய்கிறாங்க, வேறு எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த தேங்காய் சுடுதலுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் நிறைய காற்றடிக்கும். ஆடி மாதம் காற்று கூட அம்மிலாம் பறக்கும்னு கூட சொல்லுவாங்க. அப்போ நமக்கு வந்து நோய் கிருமிகள்லாம் இந்த காற்று மூலமாக நமக்கு பரவும். அதனால தான் இந்த தேங்காய் சுடுதல் நிகழ்ச்சி வந்து செய்கிறாங்க. இந்த தேங்காய் பால், தேங்காய், அரிசி, அவல், பாசிப்பருப்பு இது எல்லாமே எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. அதனால தான் இதெல்லாம் எங்கள் ஊரில் செஞ்சு சாப்பிட்றாங்கன்னு சொல்லுவாங்க. சேலம்னாவே உங்களுக்கு மாம்பழம் தான் ஞாபகம் வரும். அதே போல் சேலத்தில் மட்டும்தான் இந்த தேங்காய் சுடுறதும் வழக்கங்க. இந்த தேங்காய் சுடுறது தெருவில் எல்லாரும் ஒன்று கூடி சின்ன பிள்ளைகளாக இருந்தால் எல்லாம் சேர்ந்து தீ மூட்டி தேங்காய் சுடுவாங்க. ஆளாளுக்கு ஒரு தேங்காவும் குச்சியும் வச்சுருப்பாங்க பிள்ளைங்க. அதை சந்தோஷமாக தேங்காய் சுடுவாங்க. சுட்டுட்டு பிள்ளையார் கோயிலில் கொண்டு போய் சாமி கும்பிட்றவங்க கும்பிடுவாங்க. சிலர் வீட்டிலே வச்சு கூட சாமி கும்பிடுவாங்க. சில வீடுகளை பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பிள்ளைங்களா இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா போய் செய்ய மாட்டாங்க, வீட்டிலே செஞ்சு சாமி கும்பிட்டுவாங்க. அது நம்மளுடைய விருப்பங்க, எப்படி வேணால் நம்ம செஞ்சுக்கலாம். ஆடி மாதம் ஆடிப்பால் செஞ்சு சாமி கும்பிட்டு சாப்பிடுவோம். ஆடிப்பால் வந்து பாசிப்பருப்பு, அரிசி ரெண்டு வச்சும் கூட செய்யலாம். நான் உங்களுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாயாசம் போல் டேஸ்ட் இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம் நம்ம. ஆடிப்பால் எப்பொழுதுமே வெது வெதுப்பான சூட்டோட குடிங்க, பிள்ளைகளுக்கும் கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் தேங்காய் சுடுறத சும்மா சிம்பிளாக நாங்கள் செஞ்சதை மட்டும்தான் காமிச்சிருக்கேன். நம்ம சேனலில் ஏற்கனவே தேங்காய் சுடுறது வீடியோ போட்டிருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் நேற்று சாமி கும்பிட்டதை பார்க்கலாம்.